ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் மூலம் நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீ ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் அல்லது பர்ஸில் அல்லது மணி பர்ஸில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். திருவையாறு ஆகாசபுரீஸ்வர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. அடுத்தது உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ நவலோகீஸ்வர் கோ ஆலயம் சென்று வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபடலாம். பவானி கூடுதுறை சங்கமேஸ்வர் ஆலயம் சென்று வழிபடலாம். இப்படி வழிபடும்போது கெடுபலன்கள் குறைந்து நன்மை நடக்கும். இது எப்பொழுது வழிபடலாம் அப்படின்னு சொன்னால் மூலம் நட்சத்திரத்தன்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.